வணக்கம். நாம் இன்னைக்கு சிறுதானியத்தில் மிக சிறந்த கம்பை வச்சு கம்பு லட்டு செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் இந்த கம்பு லட்டு செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். கம்பை நல்லா வறுத்துக்கலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இது இரத்த சோகை போக்குங்க. கம்பு வறுப்பட்டுச்சுங்க. இப்போ தேங்காய் வறுத்துக்கலாம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. தேங்காய் வறுத்தாச்சுங்க. இப்போது கம்பை பொடிச்சிக்கலாம். நைஸாக பொடிச்சிக்குங்க. நமக்கு அயன் சத்து குறைபாடை சரி பண்ணுங்க. பொடிச்சிட்டேங்க. அடுத்து எள்ளை வந்து வறுத்து வச்சுருக்குங்க. இதை நைஸாக இல்லாமல் பொறு பொறுன்னு பொடிச்சிக்குங்க. பொடிச்சிட்டுங்க. இப்போ இன்னும் சத்தும் டேஸ்ட்டும் கொடுக்குறதுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்குங்க. இதையும் நைஸாக பொடிச்சிக்கலாம். எள்ளு சேர்க்கும் போது விட்டு விட்டு அரைக்கணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதுக்கு தேவையான வெல்லத்தை அந்த பொட்டுக்கடலை பொடியோடு சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கம்பு மாவு இருக்கு இல்லையா, அதை இப்போ கலந்துக்கலாம். அதே மாதிரி கம்பு வந்து உடல் குளிர்ச்சியை கொடுக்குங்க. இதை நல்லா கலந்துக்கலாம். நம்ம தேங்காய் வதக்கி வச்சுருந்தோங்க, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை உருக்கி சேர்த்துக்குங்க. இப்போ கலந்ததை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். எல்லாத்தையுமே சேர்த்து அடிச்சிட்டாங்க. லட்டு நல்ல வாசனை இருக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், உருண்டை பிடிக்க வருதுங்க. வளர குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க. நம்முடைய பாரம்பரிய சிறுதானியமான இந்த கம்புல லட்டு செஞ்சு கொடுங்க. ஏராளமான சத்துக்கள் அடங்கிய இந்த சிறுதானியத்தை வச்சு நீங்கள் லட்டு செஞ்சு கொடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.